இப்போ நம்ம பார்க்க போகிறது +2 maths 7th chapter exercise 7.1ல் 6th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு குளத்தில் விழுந்த கல்லினால் பொது மைய வட்டங்களின் வடிவத்தில் சிற்றலைகள் ஏற்படுகின்றன. வெளிப்புற சிற்றலையின் ஆரம் 6 வினாடிக்கு 2 சென்டிமீட்டர் வீதம் அதிகரிக்கிறது. ஆரம் 5 சென்டிமீட்டர் எனும்போது கலங்கும் நீரின் பரப்பளவு மாறுவீதம் காண்க. இப்போது ஒரு குளம் இருக்குன்னு வச்சு அந்த குளத்தில் வந்து நம்ம ஒரு கல்லை போடும் போது அலை அலையாக பிளிங்க் ஆகும். அது இப்படி வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வர்றது பார்த்தீங்கன்னா 6 வினாடி என்னும் போது 2 சென்டிமீட்டர் வீதம் அதிகரிக்கிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதை வச்சு 5 சென்டிமீட்டர் என்னும் போது அதனுடைய பரப்பளவு அந்த பிளிங்க் ஆகி போகும் பார்த்தீங்கன்னா வட்ட வட்டமாக, அது எவ்வளவு பரப்பளவு இருக்கும், அதுக்கான மாறு வீதம். இப்போ மாறு வீதம்னாவே நம்ம வகையீடு செய்வோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியை பொறுத்து வகையீடு செய்யலாமா? டியை பொறுத்து வகையிட. இப்போ டியை பொறுத்து வகையிடும் போது நம்ம எப்படி இப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம் டைம் கொடுத்துருக்காங்களா வினாடி. அப்போ என்ன பண்ணுவோம்? டிஆர் டிவைட் பை டிடின்னு எடுப்போமா? என்ன கொடுத்துட்டாங்க? 2 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. 6 வினாடிக்கு 2 சென்டிமீட்டர். அப்போது 2 சென்டிமீட்டர் பர் வினாடின்ட்டு வருமா? இப்போது இந்த பிளிங்கை போகிறது எப்படி போகும்? வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக போகுமா? அப்போது இங்கே நம்ம எந்த பரப்பளவுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்? வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா, சரிங்களா? இப்போது வட்டத்தின் பரப்பளவுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஏன் எடுப்போம்? A is equal pi r square சதுர அளவு எடுப்போமா? இப்போ அதுபடி இங்கே அப்ளை பண்ணும்போது என்னாகும்? டிஏ டிவைட் பை டிடி அப்புறம் வகைப்படுத்துவோமா? அப்போது dA divide by dt equal pi அப்படியே வந்துடும். இப்போ ஆர் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம ஃபார்ம் அப்படி எழுதும் போது இப்போ nx power n minus 1 வருமா? இப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் இங்கே ஆர்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ இங்கே என்ன வரும்? ஆர் ஸ்கொயர் இருக்குது, அப்போ என்ன வரும்? 2 இன்ட்டு ஆர் பவர் பார்த்தீங்கன்னா 2 மைனஸ் 1 கழிச்சா எவ்வளோ? 1 into dr divide by dt வகையீடு செய்யும் போது, சரிங்களா? இப்போ இங்கே கொஷினில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரம் வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆர் ஈக்குவல் 5 இப்போ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்னாகும்? dA divide by dt equal pi 2 into ஆறுக்கு பதிலாக 5 அப்ளை பண்ணலாமா? 5 இன்ட்டு இந்த டாட் மீன் பார்த்தீங்கன்னா இன்ட்டு, சரிங்களா? இப்போ டிஆர் டிவைட் பை டிடி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ 2 சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ இதுக்கு பதில் இங்கே வந்து 2 அப்ளை பண்ணலாமா?
அப்போது 2 இன்ட்டு 5 10, 10 இன்ட்டு 2 20. அப்போ 20 பைன்னு வருமா? அப்போ பரப்பளவு மாறுவிதம் பார்த்தீங்கன்னா dA divide by dt equal 2 Bhaiya, 2 by centimetre square per வினாடி. சரிங்களா?